ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி உங்களுக்கு இருக்கிறதுலே இது ரொம்ப ரொம்ப சின்ன பாடம், அலகு 5 மின்காந்த அலைகள் தான். ஸோ இதை ஃபுல்லாக படிச்சிங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம இன்றைக்கி இந்த take it easy study சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, மின்காந்த அலைகள் 12th ஃபிசிக்ஸில் 5வது யூனிட், அப்போ அலகு 5. ஸோ இதுதான் பார்க்க போகிறோம். இதில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ண செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, ஒரு அறிவியல் சகாப்தம் முடிவுற்று அடுத்த அறிவியல் சகாப்தம் ஜோம்ஸ் கிரிக்கர் மேக்காவில் இருந்து தொடங்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்பர்ட் ஜான்ஸ்டீன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஐன்ஸ்டீன், ஆமாம், ஓகே, அவர் சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் என்னென்ன அதில் கற்றுக்க போகிறீங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அறிமுகம் கொடுத்துருக்காங்க. அறிமுகம் படிச்சுங்க, நம்ம எல்லாத்துலேயுமே சொல்கிறது தான். ஸோ இடப்பெயர்ச்சி மின்னோட்டம் மற்றும் ஆம்பியர் சுற்று விதியின் மேக்ஸ்வெல் மேற்பொருத்த தத்துவம் ஒரு இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின். ஸோ இதை பார்த்துங்க. தூண்டப்பட்ட காந்த புலம் அப்படின்னா என்னென்னு ஒரு 2 மார்க் கொஷின் கேட்பாங்க, அதுமாதிரி படிச்சிங்க. நெக்ஸ்ட் கொஷின்ஸ் பார்க்கலாம். இதில் வந்து தியரிட்டிக்கலாக தான் நிறையா இருக்குது. ஸோ ஆனால் பெருசாக இருக்குது. எந்தாவது பக்கம் வரைக்கும் இருக்குன்னா 271வது பக்கத்து வரைக்கும் இருக்குது. 268 தொடங்கி 271வது பக்கம் வரைக்கும் இருக்குது. பட் தெரிஞ்சுங்க. நெக்ஸ்ட்டு இந்த இடப்பெயர்ச்சி மின்னோட்டம் இந்த குறிப்பு படிச்சிங்க. நெக்ஸ்ட்டு வந்து மேக்ஸ்வெல் சமன்பாடுகளின் தொகை நுண்கணித வடிவம், இதை வந்து இதுவுமே பார்த்துங்க, ஒரு 5 மார்க் கொஷின்ஸ். இதில் வந்து இந்த சம் சொல்ல மறந்துட்டேன். எடுத்துக்காட்டு 5.1 இது ஒரு இம்பார்ட்டண்டான சம் தான். ஸோ அதுவுமே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து மின்காந்த அலைகள். ஓகே, மின்காந்த அலைகள் பார்த்தீங்கன்னா அலைகள்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்குது. அந்த ஒரு 4 லைன் இதை படிச்சுக்கங்க. மின்காந்த அலைகளின் உருவாக்கம் மற்றும் பண்பு, ஹர்ட்ஸ் ஆய்வு. ஸோ அவர் என்ன ஆய்வு பண்ணார் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. பக்கம் 274 உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, அது பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் இந்த எடுத்துக்காட்டு சம் 5.2 வந்து ஒரு இம்பார்ட்டண்டான சம், ரொம்ப சின்னதாக இருக்குது, அடிக்கடி 2 மார்க்ஸ் கேட்டிருக்காங்க, இதை பார்த்துங்க. மின்காந்த அலைகளின் மூலங்கள் அப்படின்னு என்னென்னு பார்த்து படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து மின்புலம், ஓகே, இந்த எடுத்துக்காட்டு 5.3மே அடிக்கடி கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஒரு செயல்பாடு கொடுத்துருக்காங்க. இது வேணால் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நெக்ஸ்ட்டு கொஷின் பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு 5.4 ஒரு இம்பார்ட்டண்டான சம் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நிறையா கொஷின் வரும். இப்போ ஃபஸ்ட் யூனிட்லேருந்து இந்த ஒரு கொஸ்டின் கேட்கலாம், செகண்ட் யூனிட்லேருந்து இந்த கொஸ்டின்ஸ் கேட்கலாம், தேர்ட் யூனிட்லேருந்து இந்த கொஸ்டின்ஸ் கேட்கலாம், ஃபோர்த் யூனிட்லேருந்து இந்த கொஸ்டின்ஸ் கேட்கலாம், ஃபிஃப்த் யூனிட்லேருந்து இந்த கொஸ்டின்ஸ் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய ஃபில்டர்ஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த கொஸ்டின் ஃபிஃப்த் யூனிட்டில் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நிறைமாலையின் வகைகள், வெளியீடு மற்றும் உட்கவர் நிறைமாலை, இந்த வந்து இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த படமே நம்ம வரைஞ்சி காட்ட வேண்டியது இருக்கும். ஸோ இதை வந்து தெரிஞ்சுக்குங்க. இதுக்கு வந்து சம் இருக்கும். ஓகே, இதான் லாஸ்ட்டு கொஷின். இந்த நிறமாலை தொடர் நிறமாலை, வரி நிறமாலை அப்படின்னா என்ன அப்படின்றத ஃபுல்லாக படித்து தெரிஞ்சுக்கங்க. இதில் கொடுத்துருப்பாங்க தொடர் வெளியீடு நிறமாலை, வரி வெளியீடு நிறமாலை அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. வெளியீடு நிறமாலை அப்படின்னா என்ன, பட்டை வெளியீடு நிறமாலைனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்து வரி உட்கவர் நிறமாலை, பட்டை உட்கவர் நிறமாலை, உட்கவர் நிறைமாலை அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பிரான் ஆஃப் வரிகள், பிரான் ஆஃப் வரிகள்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே படிச்சுக்கிங்க. இதெல்லாம் very very important question. So இதுதான் உங்களுக்கு இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியான கொஷின். ஏன்னா ஒரு 15 பக்கம் 20 பக்கத்துக்குள்ளே தான் இந்த மொத்த யூனிட்டுமே இருக்கும். ஃபஸ்ட் யூனிட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு யூனிட் மட்டுமே 80 பக்கம். ஸோ அதனால் அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த பாடம் ஃபுல்லாக படிச்சிங்க. இந்த கொஷின் ரொம்ப ஆனால் இம்பார்ட்டண்டான கொஷின். 5.3 நிறைமாலையின் வகைகள் ஒரு இம்பார்ட்டண்டான கொஷின், அடிக்கடி வரும். தேரியான கொஷின், தியரிட்டிக்கல் கொஷின். ஸோ அதனால் இதை ஃபுல்லாக பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு அவ்வளோதான். இதோட இந்த பாடம் முடியுது. பாட சுருக்கம் படிச்சிங்க. இந்த பாடம் ஃபுல்லாக என்ன இருக்குன்றதை ஈஸியாக கொடுத்துருப்பாங்க. கருத்து வரைபடம் வச்சு என்னன்றதை ஈஸியாக புரிஞ்சிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த கொஷின்ஸ்லாம் உங்களுக்கு ஆன்சர் தெரியும், தெரியல அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்ன கொஷின்ஸ் தெரியலையோ அதுக்கு நம்ம வீடியோஸ் போட்டுக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதோட 5 யூனிட் முடிச்சிருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்க்கான எல்லா லிங்க்ஸுமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கிடச்சிரும். ஸோ அது இது பண்ணிங்க. இந்த QR கோடுமே யூஸ் பண்ணி இன்னுமே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் பார்க்கணும் அப்படின்னா இது இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். மற்றபடி இந்த ப்ளேலிஸ்ட்டில் 10 லெசனுக்கான வீடியோஸுமே இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ப்ளேலிஸ்ட் வந்து உங்களுக்கு எந்த ஸ்க்ரீனில் ஷோ ஆகும். கீழே டிஸ்கிரிப்ஷனுமே நம்ம ப்ளேலிஸ்ட் கொடுத்துருப்போம், லிங்க் கொடுத்துருப்போம், போய் பாருங்கள். சேனலுக்குள்ளே ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தாலுமே தெரியும். நான் 12th படிக்கிற காலங்களில் போட்ட வீடியோஸ்க்கு வந்து வாய்ஸ் ஓவர் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணதுனால தான் இந்த வீடியோஸ் திரும்ப எடுத்து பண்ணிகிட்டு இருக்கேன். நான் இப்போ காலேஜ் படிச்சுட்டு இருக்க டைமில். ஸோ உங்களுக்கு அது மாதிரி இதில் எதனாவது குறைகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வர வீடியோஸில் அதெல்லாம் எப்படி நம்ம சரி பண்ணலான்னு பார்த்து சரி பண்ணி கொடுக்குறேன் உங்களுக்கு வீடியோ. வேறு என்ன டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்கள் படிக்கிறதுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வேறு என்ன உங்களுக்கு கருத்துக்கள் இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதோட நல்ல நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். 10 யூனிட்டுக்கான வீடியோஸுமே நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் எக்ஸாம்ஸ் வேறு வரப்போகுது. இந்த டைமில் உங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக போய் பாருங்கள். நன்றி, tata, bye. Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம take it easy study சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, 12th ஃபிசிக்ஸில் யூனிட் 4 அலகு 4 மின்காந்த தூண்டலும் மாறு திசை மின்னேற்றமும் இதெல்லாம் பார்க்க போகிறோம். இந்த பாடத்தில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆன் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சோதனை அறிவியலில் இயற்கை உணர்த்துவதை நாம் மனம் விருப்பு வெறுப்பற்று ஏற்றுக்கொண்டால் இயற்கையே நமது அன்பு தோழியாகவும் சிறந்த விமர்சகராகவும் திகழ்கிறார். மைக்கேல் பரடோ அப்படின்றவர் சொல்லியிருக்காரு.
ஸோ இது தெரிஞ்சுக்குங்க. 2 மார்க்கில் கேட்கலாம், 1 மார்க்கில் கேட்கலாம், சான்ஸ் இருக்குது. ஸோ கற்றலின் நோக்கங்கள், இதை நம்ம படிக்கும் போது என்னென்ன கற்றுக்கலாம் அப்படின்றதெல்லாம் எனக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த QR code use பண்ணி இனிமேல் நிறைய டீட்டெயில்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மின்காந்த தூண்டல், மின்காந்த தூண்டல்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஓரளவு நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் படித்து பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா இந்த பாடம் ஃபுல்லாகவே நம்ம மின்காந்தங்கள் தூண்டல் பற்றி தான், மின்காந்த தூண்டலும் மாறுதிசை மின்னோட்டம் பற்றி தான் படிக்க போகிறோம். ஸோ அதனால் மின்காந்த தூண்டல்னால் என்ன அப்படின்ற அறிமுகத்தை நல்லா படிச்சுக்குங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து காந்த பாயம். காந்த பாயம் என்றால் என்ன அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. ஸோ அதுக்கு இந்த இதை படிச்சிங்க, காந்த பாயம் படிச்சிங்க. ஒரு 3 மார்க் கொஷின். அதுக்கு வந்து இந்த எடுத்துக்காட்டு 4.1 இம்பார்ட்டண்டான கொஷின். ஸோ அதுவுமே படிச்சிங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சோதனை, பரோடோவின் மின்காந்த தூண்டல் சோதனை, முதல் சோதனை. நெக்ஸ்ட்டு இரண்டாவது சோதனையெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் படிச்சிங்க, இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். ஸோ அவர் என்னென்னலாம் பண்ணார் அப்படின்றதெல்லாம் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. நெக்ஸ்ட்டு வந்து எடுத்துக்காட்டு 4.4, சாரி எடுத்துக்காட்டு 4.3, இது ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின். 2 மார்க்ஸ் நிறைய தடவை கேட்டிருக்காங்க, இந்த கொஸ்டின் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டண்டான கொஸ்டின் வந்து 4.5, எடுத்துக்காட்டு 4.5. ஸோ இதுவுமே இம்பார்ட்டண்டான சம் கொஸ்டின், அடிக்கடி கேட்டிருக்காங்க. இது வந்து தியரி கொஸ்டின் தான் ரெண்டுமே. ஸோ அதனால் இதை கண்டிப்பாக படித்து முடிச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து லென்ஸ் விதி. லென்ஸ் விதினா என்ன அப்படின்றத படிச்சுங்க. வெறும் தியரிட்டிக்கலாக தான் இருக்கும். லென்ஸ் விதி படிச்சுங்க. லம்மிங் வலக்கை விதி. நெக்ஸ்ட்டு லம்மிங் வலக்கை விதி 204வது பக்கத்தில் இருக்குது. ஸோ இதுவுமே படிச்சிங்க. எல்லாமே இதுவுமே தியரி தான். 3 மார்க்ஸில் நிறைய தடவை கேட்டிருக்காங்க. ஸோ அதை பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து லாரன்ஸ் விசையிலிருந்து இயக்கு மின் விசை, இயக்கு மின் விசைக்கு மின்னியக்கு விசை, இயக்கு மின்னியக்கு விசை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஷின். இதுவுமே 5 மார்க் கொஷின். ஸோ அடிக்கடி கேட்டிருக்காங்க, இதுவுமே பார்த்துக்குங்க. இதுக்கு வந்து 4.8 இந்த இது வந்து கொஸ்டின் வந்து இது கேட்பாங்க அந்த சம்மு. ஸோ அந்த சம்முமே போடுங்க. ரொம்ப சின்னதாக 1 2 3 4 5 6 லைன் தான் அந்த சம்மு. ஸோ அதனால் சம்முமே பார்த்து போட்டுருங்க. ஏன்னா நிறைய கொஸ்டின்ஸில் நம்ம கொஸ்டின் மட்டுமே படிச்சுட்டு போவோம். ஆனால் கீழே ஒரு சம்முமே கொடுத்து ஃபுல்லாக போட்டால் தான் ஃபுல் மார்க் கொடுக்குற மாதிரி பார்ப்பாங்க. ஸோ அந்த டைமில் நம்ம வந்து ஃபுல்லாக போடாமல் ஃபுல் மார்க் எடுக்க முடியாமல் போயிடும். ஸோ அதனால் முன்னாடியே பார்த்தீங்கன்னா நான் படிக்கிற பசங்க தான் எல்லாமே சொல்கிறேன். பாஸ் ஆனால் போதும் அப்படின்னா நீங்கள் கம்மியாக கூட படிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தன்மின் தூண்டல். தன்மின் தூண்டல் என்றால் என்ன?
அப்படின்னு சொல்லிட்டு 2 மார்க் கேட்பாங்க. அதோட அறிமுகம் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அறிமுகம் ஃபுல்லாக படிச்சிங்க. அது தன்மின் தூண்டல் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு தன்மின் தூண்டல் என்றால் என்ன அப்படின்றத தெரிஞ்சு வச்சுங்க, 2 மார்க் படித்து வச்சுங்க. அடுத்து நீண்ட வரி சுருளின் தன்மின் தூண்டல் எண், இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின். நான் நிறையா இந்த கொஷின் பார்த்துருக்கேன் கொஷின் பேப்பர்ஸில் நான் படிக்கிற காலத்துலேயே. ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான கொஷின், ரொம்ப கொஞ்சம் பெரிய கொஷினும் கூட. ஸோ நான் படிச்சுக்கோங்க. இதுக்குமே எடுத்துக்காட்டு 4.10 ஒரு இம்பார்ட்டண்டான கொஷின் அடிக்கடி கேட்டிருக்காங்க. அந்த சம்முமே பார்த்துங்க. பரிமாற்ற தூண்டல், அடுத்து பரிமாற்ற தூண்டல், இதுவுமே ஒரு important 3 mark question or 5 mark question. 3 மார்க்லையும் கேட்கலாம் ஆர் 5 மார்க்லையும் கேட்கலாம், ஏன்னா பெருசாகவே இருக்குது. அடுத்து இரு நீண்ட பொது அச்சு கொண்ட வரிசுழலுக்கிடையே பரிமாற்று மின் தூண்டல் எண் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஷின் தான். அதுவுமே பார்த்துங்க. எல்லாமே 5 மார்க் 5 மார்க் சொல்கிறேன்னு பார்க்காதீங்க. நீங்கள் படிக்கிறது 1வதோ 2வதோ இல்லை 12th standard படிக்கிறீங்க. ஸோ நீங்கள் கொஞ்சம் அதிகமாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும். மீன் தூண்டப்பட்ட மின்னியக்கு விசையை உருவாக்கும் முறை, இது எப்படி உருவாக்குறாங்க அப்படின்றத அதை படித்து தெரிஞ்சுக்கணும். ஸோ அறிமுகம் படிச்சுங்க. காந்தப்புலத்தை மாற்றுவதன் மூலம் அந்த விசையை உருவாக்கலாமா? அடுத்து வந்து கம்பி சுருளின் பரப்பை மாற்றுவதன் மூலம் உருவாக்கலாமா? ஸோ இதெல்லாம் படித்து தெரிஞ்சுக்கிங்க. கம்பி சுருளின் விசையை மாற்றுவதன் மூலம், இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின். ஸோ அது பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து 4.4 காந்தப்புலத்தை சார்ந்து கம்பி சுருளின் சார்பு திசை அமைப்பை மாற்றுவதன் மூலம் தூண்டப்பட்ட மின்னியக்கு விசையை உருவாக்கலாம். தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை, ஓகே, இது ஒரு வெரி வெரி இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின். 4.444 இது ஒரு இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின், அடிக்கடி வரும். ஸோ இந்த ஸ்கேல் படம் வரையணும். நெக்ஸ்ட்டு இந்த படம் கண்டிப்பாக வரைஞ்சி காட்டியே ஆகணும். ஃபுல்லாக வரைஞ்சி இந்த ஃபார்முலாஸ் எழுதணும். இந்த கிராஃபுமே போடணும், இதுவுமே போடணும். இது ஒரு இம்பார்ட்டண்டான 5 mark question, very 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 important. பாருங்கள், இந்த என்னென்ன படம்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். காந்தப்புலத்தை சார்ந்து கம்பி சுருளின் சார்பு திசை வேகத்தை மாற்றுவதன் மூலம் தூண்டப்படும் இந்த விசை. ஸோ இந்த படம் கண்டிப்பாக நம்ம போடணும். நெக்ஸ்ட்டு இந்த ஃபார்முலாஸ் எழுதணும். நெக்ஸ்ட்டு இந்த படம் ஃபுல்லாகவே நம்ம போடணும். இந்த ஃபுல்லாக போட்டு கீழே இருக்க இந்த ஃபார்முலாஸ் ஃபுல்லாக எழுதணும். கீழே இருக்க இந்த கிராஃப்மே போட்டு காட்டணும். காட்டிட்டு இந்த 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 இதெல்லாம் போட்டுட்டு இந்த இது போட்டு ஃபைனல் ஆன்சர் இது போட்டு முடிக்கணும். ஸோ இதுதான் ஃபைனல் ஆன்சர் போட்டு முடிச்சிட்டிங்கன்னா முடிஞ்சிடுச்சு. 5 மார்க் ஃபுல்லாக கொடுத்துருவாங்க. இல்லை எனக்கு படம் வரைய தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு படம் வரையாமல் போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு 3 மார்க் கொடுக்க சான்ஸ் இருக்குது. இல்லை எனக்கு படம் வரைய தெரியும், ஆனால் எனக்கு சம்மதம் ஓரளவுக்கு போட தெரியாது, அப்படி இப்படி தப்பாக கொஞ்சம் கொஞ்சம் போடுவேன் அப்படின்னா அப்படி இப்படி ஒரு 3 மார்க் கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட் பண்ணிங்கன்னா 4 மார்க்கு, நல்லா பண்ணிங்கன்னா 5 மார்க் ஃபுல்லாக கொடுப்பாங்க. ஸோ அதை நல்லா பார்த்தீங்கன்னா அடிக்கடி கேட்குற ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். மாறுதிசை மின்னோற்ற மின்னியற்றி இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்திக்கங்க. இதெல்லாம் எப்படின்னு சொல்லிட்டு பார்த்துங்க. இதெல்லாம் வந்து ஃபேன்ஸில் இருக்கும், சுழலி இதெல்லாம் இருக்கும், நம்ம அதிகமாக பார்த்த பொருளாக தான் இருக்கும் இது. அதுக்கான தத்துவம் கொடுத்துருக்காங்க, தத்துவத்தையுமே படிச்சுக்கோங்க. அடுத்து அமைப்பு, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் படித்து பார்த்துட்டு வாங்க. இதுக்குமே ஒரு அதேமாதிரி ஒரு படம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே பாருங்கள். இது என்ன கொஷனில் வரும் அப்படின்னா ஒரு கட்ட மாற்று திசை மின்னோட்டம் மின்னியற்றி இதில் வரும். ஸோ இதுவுமே பார்த்துங்க, இதுக்குமே அந்த படம் இதெல்லாம் வரைகிற மாதிரி தான் வரும். அடுத்து 3 கட்ட மாற்று திசை மின்னேற்றம் மின்னேற்றி, பல கட்ட மாற்று திசை மின்னேற்றம் மின்னேற்றி. ஸோ இதுக்கப்புறம் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்னு பார்த்தீங்கன்னா என்னவா இருக்கும் அப்படின்னா, ஓகே, இந்த ஏசி மின்னியற்றியின் அமைப்பு தேர்வுக்குரியது என்று. ஸோ இது உங்களுக்கு தெரியணும்னா வேணால் உங்களுக்கு புரியுது அப்படின்னா நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து 3 கட்ட மின்னியக்கியின் நன்மைகள். ஓகே, 3 கட்ட மின்னியக்கியின் நன்மைகள் படிச்சுங்க, 3 மார்க்கில் கேட்க சான்ஸ் இருக்குது. அடுத்து மின் மாற்றி, இது வந்து ரொம்ப ரொம்ப இது டிரான்ஸ்ஃபார்ம் பற்றி படிக்க போகிறோம். நம்ம நிறைய இடத்துல டிரான்ஸ்ஃபார்மே பார்த்துருப்போம், அதுக்கான இமேஜிங் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஓகேவா, இதுதான் அந்த டிரான்ஸ்ஃபார்ம். இந்த டிரான்ஸ்ஃபார்ம் நம்ம அடிக்கடி பார்த்துருப்போம். ஸோ அதை பற்றி படிக்கிறது தான் இது. மின்மாற்றி என்பது ஒரு சுற்றிலிருந்து அப்படின்னு சொல்லிட்டு பயன்படும் கருவியாகும். மாற்ற அதிர்வெண், அதன் அதிர்வெண் மாறாமல் மாற்றுவதற்கு பயன்படும் கருவி. ஸோ அதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுங்க. மின்மாற்றியின் அமைப்பு மற்றும் செயல்பாடு, அது எப்படி இருக்கும் அப்படின்ற தத்துவம் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின். கண்டிப்பாக நீங்கள் படிச்சிருவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா நம்ம டே டு லைஃப்பில் யூஸ் பண்ணுறது. ஸோ இதை புரிஞ்சு படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து மின்மாற்றியில் ஏற்படும் ஆற்றல் இழப்பு, இது வந்து ஒரு 5 மார்க் கொஷின் தான். வெறியும் தேரி தான். ஓகேவா, வெறியும் தேரி தான். இதை வந்து படிச்சுக்கிங்க. ஒரு 5 மார்க் கொஷின், 3 மார்க்கில் கூட கேட்டிருக்காங்க சில டைம். நீண்ட தொலைவு மின்திறன் அனுப்பியில் மாறுதிசை மின்னோட்டத்தின் நன்மைகள், இதுவுமே தியரி கொஸ்டின் தான். பட் லாஸ்ட்டாக கொஞ்சம் சம்ஸ் வருது. ஸோ அதை படிச்சுக்கோங்க. திறன் அமைப்பு ஒரு பார்வை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் படிச்சுக்கங்க. நெக்ஸ்ட்டு 4.16, இது ஒரு இம்பார்ட்டண்டான சம். இந்த சம்மு பார்த்துக்குங்க. 4.17 இம்பார்ட்டன்ட். ஸோ 4.17 இம்பார்ட்டன்ட் முடிஞ்சோடனே மாறுதிசை மின்னோட்டம். மாறுதிசை மின்னோட்டம் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். மாறுதிசை மின்னழுத்த வேறுபாடு என்பது சீரான இடைவெளியில் முனைத்தன்மை கொண்ட அதற்கேற்ப மாறுகின்றன. இது வரைக்கும் இருக்குது. இதோட இது அறிமுகம் படிச்சுக்கங்க. அதுக்கான படமும் போட்டிருக்காங்க. அடுத்து வந்து சைன் வடிவ மாறுதிசை மின்னழுத்த வேறுபாடு அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை பார்த்துங்க. மாறுதிசை மின்னேற்றத்தின் சராசரி மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுக்கு நம்ம கொஞ்சம் சம் போடணும். நெக்ஸ்ட் பேஜில் இங்கே இருக்குது பாருங்கள். கொஞ்சம் சம் போடணும். இதெல்லாம் தியரிட்டிக்கலாக படிச்சு எழுதுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுவுமே பார்த்துங்க. அடுத்து மாறுதிசை மின்னோட்டத்தின் RMS மதிப்பு, RMS மதிப்பு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. இருமடியாக்கப்பட்ட அலையின் ஒரு சுற்றின் பரப்பு, ஒரு சுற்றின் அடிப்பக்க நீளம். நெக்ஸ்ட்டு இது பெரிய இதுவாக இருக்குது. பட் இருந்தாலுமே உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்து போடுங்க. இது ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஷின். நெக்ஸ்ட் பேஜில் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இது படித்து தெரிஞ்சுங்க. நெக்ஸ்ட் எடுத்துக்காட்டு சம் 4.19 ஒரு இம்பார்ட்டண்டான சம்மு. ஸோ அதுவுமே பார்த்துங்க.
நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா மின்தடையாக்கிகளில் மட்டும் உள்ள ஏசி சுற்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு இருக்குது. 3 மார்க் கொஷின், 5 மார்க்லேயும் சில டைம் கேட்கலாம். ஏன்னா இந்த அடுத்து வந்து மின் தூண்டி மட்டும் உள்ள ஏசி சுற்று, இது ரெண்டையும் சேர்த்து 5 மார்க்கில் கேட்கலாம். நான் தனித்தனியாக 3 மார்க்கில் கூட கேட்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து மின்தேக்கி மட்டும் உள்ள ஏசி சுற்று, இதுவுமே ஒரு 3 மார்க் கொஷின் 5 மார்க்கில் பார்க்கலாம், சான்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, இது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு 4.20 உங்களுக்கு தெரியுமா சொல்லிட்டு ELI என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து எடுத்துக்காட்டு 4.20 இம்பார்ட்டண்டான சம்மு. நெக்ஸ்ட்டு வந்து மின்தடையாக்கி, மின்தூண்டி மற்றும் மின்தேக்கி ஆகியவற்றை தொடர் இணைப்பில் கொண்ட ஏசி சுற்று கொண்ட RLC சுற்று. Very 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 important question, RLC சுற்று. இதில் வந்து நீங்கள் இந்த படம் வரையணும், இந்த படம் வரைஞ்சி காட்டணும், இந்த இது போடணும், அவ்வளோதான். அதிகமாக தியரிகள்லாம் எழுதாதீங்க, அதெல்லாம் வேஸ்ட்டு தான். ஸோ இந்த பாக்ஸ் போட்டு இது ஃபைனல் ஆன்சர் போட்டிங்கன்னா ஓகே. அடுத்து இந்த ஃபார்முலாஸ்லாம் படிச்சுக்கோங்க. ஆனால் இந்த கொஷின் வந்து ஒரு very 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 important question. எதுனா மின்தேக்கி, மின்தூண்டி மற்றும் மின்தேக்கி ஆகியவற்றை தொடர் இணைப்பில் கொண்ட ஏசி சுற்று தொடர் RLC சுற்று, அது வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின். தொடர் RLC சுற்றை ஒத்திசைவு, ஆமாம், இதுவுமே கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். இது ரெண்டுத்தில் எதனா ஒன்று அடிக்கடி வரும். ஸோ இதுவுமே இந்த ஃபார்முலாஸ்லாம் எழுதணும். இந்த ஃபார்முலாஸ்லாம் எழுதிட்டு நெக்ஸ்ட் பேஜில் இன்னும் கொஞ்சம் இருக்கும். ஆனால் இந்த படம் வரைஞ்சி காட்டணும். ஸோ அதெல்லாம் முக்கியம். வரைஞ்சி காட்டிட்டு தரக்காரணி, ஓகே, அதெல்லாம் தேவையில்லை. நெக்ஸ்ட்டு என்ன இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்க்கலாம். இந்த ரெண்டு கொஷின் படிச்சிருங்க, நிறையவே இம்பார்ட்டன்ட் தான் இந்த கொஷின்ஸு. ஸோ நீங்கள் படிச்சிருவீங்கன்ற நம்பிக்கையோடு தான் இந்த வீடியோஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். உங்களால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு படிங்க, படிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். 4.22 எடுத்துக்காட்டு, இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்டான சம்மு தான். நெக்ஸ்ட்டு பேஜில் மாறுதிசை, ஓகே, மாறுதிசை மின்னோட்ட சுற்றுகளின் திறன். மாறுதிசை மின்னோட்டம் அது வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க, அறிமுகப்படுத்திக்கங்க. அறிமுகப்படுத்திட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு சுயல் திறன் மின்னோட்டம். சுயல் திறன் மின்னோட்டம்னா என்னென்னு படிச்சுங்க, திறன் காரணினா என்னென்னு படிச்சுங்க. அடுத்து நேர்த்திசை மின்னோட்டத்தை விட மாறுதிசை மின்னோட்டம் நன்மை மற்றும் குறைபாடுகள். இதுவுமே 5 மார்க் கொஷின். நன்மைகளும் தீமைகளும் படிச்சுக்கோங்க. இங்கே நன்மைகள் கொடுத்துருக்காங்க, குறைபாடுகள் கொடுத்துருக்காங்க, ரெண்டுமே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு எல்சி சுற்றுகளின் அலைவு இதுவுமே இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். இதில் எதுவும் நம்ம தியரிட்டிக்கலாக தான் இருக்கோம், படித்து தெரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட்டு நான் சொல்கிற கொஷின் படிங்க. இந்த எல்சிட்ரி அளவின் ஆற்றல் மாறா நிலை, இதுதான் வந்து 5 மார்க் கொஷின். அதுக்கு முன்னாடி இருக்கிறது அறிமுகம் தான், அது படித்து தெரிஞ்சுக்குங்க. இது ஃபுல்லாக படிச்சுட்டு ஓகே, அவ்வளோதான், பாடம் முடிஞ்சிருச்சு. ஸோ லாஸ்ட்டு கொஸ்டின் என்னென்னா எல்சி அளவுகளின் ஆற்றல் மாறா நிலை, அதான் லாஸ்ட்டு கொஸ்டின். ஸோ இதோட இந்த இடத்துல இந்த பாக்ஸ்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு பாடம் சுருக்குங்க படிச்சுங்க. பாடம் சுருக்கம் இந்த பாடம் ஃபுல்லாக நம்ம என்ன படிச்சிருக்கோம் அப்படின்றத நம்ம பார்த்துக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து கருத்து வரைபடம், கருத்து வரைபடமே இது. அடுத்து இதில் இந்த கொஸ்டினுக்குலாம் ஆன்சர் உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இன்னும் இந்த கொஸ்டின்ஸ்க்குமே ஆன்சர் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நம்ம கண்டிப்பாக வீடியோஸ் போடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இதுபோல் மோர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணும், இதுபோல் இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆன் செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்போ தான் இது போல் போகிற நிறைய வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் உங்களுக்கு வேறு எதனா சப்ஜெக்ட்ஸில் டவுட்ஸ் இருக்குது, வேறு எதனா டவுட்ஸ் இருக்குது, என்ன மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்ன வீடியோஸ் சொன்னாலும் பண்ணதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஸோ இந்த வீடியோ கொடுத்த உங்களுடைய விமர்சனம், அது வீடியோ நல்லா இருந்துச்சு அப்படின்னு பண்ணாலும் ஓகே, இல்லை இன்னும் இந்த குறைகள் இருக்குது, இதெல்லாம் திருத்திக்கிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் ஓகே. உங்களுடைய விமர்சனத்தை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம கண்டிப்பாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் பண்ணுறது போது அந்த விமர்சனத்துக்கு ஏற்ற அளவுக்கு அந்த கண்டென்ட்ஸை நம்ம ரெடி பண்ணி போடலாம், எந்த குறைகளும் வராத அளவுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போல் வீடியோ பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.